Kovai Gounder Mills பகுதியில் உள்ள கொங்குநாடு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் குடிமையியல் பணி ஆர்வலர்கள் கிளப் துவக்க விழா நிகழ்ச்சியில் கோவை மாவட்ட காவல் ஆணையாளர் பாலகிருஷ்ணன் கலந்து கொண்டு தொடங்கி வைத்தார். கோவை கவுண்டர் மில்ஸ் பகுதியில் உள்ள கொங்குநாடு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் குடிமையியல் பணி ஆர்வலர்கள் அமைப்பு புதிதாக தொடங்கப்பட்டது. தொடக்க விழா கல்லூரி கலையரங்கத்தில் குத்துவிளக்கேற்றத்துடன் இனிதே தொடங்கியது. இந்த நிகழ்ச்சியில் கோவை மாநகர காவல்துறை ஆணையர் பாலகிருஷ்ணன் கலந்து கொண்டு குத்துவிளக்கேற்றி துவக்கி வைத்தார். தொடர்ந்து வந்தோரை வரவேற்கும் விதமாக கொங்குநாடு கலை அறிவியல் கல்லூரியின் முதல்வர் பொறுப்பு முனைவர் சங்கீதா வரவேற்றார். தொடர்ந்து கல்லூரியின் செயலர் மற்றும் இயக்குநர் டாக்டர் சி ஏ வாசுகி தலைமையுரையில், சமூகத்திற்கு சேவை செய்ய அரசு வேலை ஒரு கருவியாகும். எனவே இளைஞர்கள் விடாமுயற்சியோடு பயிற்சியை மேற்கொள்ள வேண்டும் என மாணவர்களுக்கு எடுத்துரைத்தார். இந்நிகழ்வில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட கோவை மாவட்ட காவல் ஆணையாளர் பாலகிருஷ்ணன் மாணவர்கள் தங்களது ஆளுமை திறனை வளர்த்துக் கொள்ள வேண்டியதன் இன்றியமையாமையை குறித்து உரையாற்றினார். இதனைத் தொடர்ந்து கோவையில் போக்குவரத்து நெரிசலை குறைக்கும் விதமாக கோவை மாவட்ட காவல் ஆணையாளர் பாலகிருஷ்ணன் அறிமுகப்படுத்திய you turn என்னும் திட்டம் குறித்த காணொலி காட்சி அரங்கத்தில் திரையிடப்பட்டது. இந்த நிகழ்வில் கலந்து கொண்டு வாழ்த்துரை வழங்கிய டாக்டர் பிரசாந்த் குடிமையியல் படிப்பு பயன்பட்ட விதம் குறித்தும் மாணவர்கள் அவற்றை பயன்படுத்தி தம் வாழ்வினை மேம்படுத்திக் கொள்ள பயனுள்ளதொரு உரையாற்றினார். விழாவின் நிறைவாக கேஏஎஸ்சி கேஏஎஸ்ஜி எஸ்சியின் ஒருங்கிணைப்பாளர் ஆங்கிலத்துறை அரசு உதவி பெறும் பிரிவு உதவி பேராசிரியர் முனைவர் சுமதி நன்றி கூறினார்.
Turn toward.
Doctor Vasuki கூட சொன்னாங்க, பாஸ்ட் is past. பின்னால நடந்ததை நினைச்சு நாம ஆஹ், வருத்தப்பட்டுட்டு இருக்க தேவையில்லை. இன்னைக்கு முடிவு பண்ணா போதும். இன்னைக்கு முடிவு பண்ணி I want to become an I A S officer or I P S officer or whatever field you choose to be. எந்த ஒரு ஃபீல்டை செலக்ட் பண்ணாலும் அதுல what is important is your dedication.
வந்து அறிமுகப்படுத்துறது இருந்துங்க, ஒன்றும் பிரச்சனையே இல்லை. அடிச்சு தூள் கிளப்பிட்டு போயிட்டே இருக்கிறாங்க. நம்மளுக்கு எரிபொருளும் மிச்சமாகுது.
இப்போ அப்படி கவலை இல்லை. பாருங்க, கூட்டம் போட்டு சீக்கிரம் சீக்கிரம் போயிடலாம். ஈஸியாக டெலிவரி கொடுக்க முடியுது. ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
இது எல்லாமே வந்து நாங்கள் சயின்டிஃபிக்காக ரிசர்ச் பேஸ்டாக பண்ணியிருக்கிறோம். இந்த திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டு வெற்றிகரமாக போயிட்டு இருந்தாலும் இன்னும் மக்களுடைய ஃபீட்பேக்கை கேட்டு சின்ன சின்ன அட்ஜஸ்ட்மெண்ட்ஸ் எங்கெங்கே பண்ணணுமோ அதையும் தொடர்ந்து பண்ணிட்டு இருக்கிறோம்.
I feel today, and it's an immense opportunity and, in fact, an elated uh, feel, of course, to be here and to address an august audience and gathering. So, to give a brief snippet about how my journey has been, I think I should start with that because this is an audience of civil servants aspirants, and this initiative of forming a club by itself, I think, is yeoman, because that is not something that comes that easily, and precisely.